வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்து விட்டது. முதல் கட்ட தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தல் இன்று கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் எண்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான தேர்தல் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் களத்தில் இது வரைக்கும் பார்க்காத அநாகரிகங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதை அநாகரிகம் தான் சொல்லணும், அநாகரிகத்தோட உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். எது அப்படின்னா, பிரதமருங்கிற ஒரு உன்னதமான பதவியில் இருக்கிற ஒரு மனிதர் எப்படியெல்லாம் பேசக்கூடாது, எப்படியெல்லாம் பொதுவெளியில் நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த நரேந்திர மோடி அப்படிங்கிறவர் இருக்கார். ஒரு நாட்டின் பிரதமர் அந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்தி பார்க்க ஆசைப்படுவாரா எங்கேயாவது? ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் அந்த கேவலம் நடக்குது. ஓட்டுக்காக, பதவிக்காக, ஐயையோ அந்த பதவி போயிடுமே அப்படிங்கிற பயத்தில் வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறுகிறார். மக்களையே வந்து பிளவுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எதிர்கட்சிகள் சொல்லாத விஷயத்த சொன்னதாக வந்து பொய்யா செய்தி பரப்புகிறார். இந்த மூன்றையும் எந்த நாட்டு தலைவராவது அல்லது எந்த நாட்டின் அதிபர் அல்லது பிரதமராவது பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முதல் முதல் விஷயம், காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டினுடைய சொத்துக்களை, இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகுது, இங்கே இருக்கிற சொத்துக்களை பிரித்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபாண்டத்தை வந்து அவர் ராஜஸ்தான் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொல்கிறார். அதாவது இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் அதிக பிள்ளை பெற்றுக்கொள்ளும் சமூகத்துக்கு, ஊடுருவல்காரர்களுக்கு காங்கிரஸ் கட்சி பிரித்து கொடுக்கறதா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். காங்கிரஸ் ஒருபோதும் அதை அப்படி சொல்லவே இல்லை. அவங்க அது கூட என்ன, அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லாத விஷயம், பழசு மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது வந்து அவர் ஒரு கூட்டத்தில் பேசியதை மேற்கோள் காட்டி இதை சொல்கிறாங்க. அவர் அந்த கூட்டத்தில் அப்படி ஒன்றும் அவர் பேசிடல. ஒரு நாட்டின் பிரதமர் அனைவருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற மனநிலையில் டாக்டர் மன்மோகன் சிங் அதை பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டின் வளங்களில் சிறுபான்மையருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, கஷ்டப்படுற ஏழைகளுக்கு முன்னுரிமை தரணும், அவங்களுக்கும் இந்த நாட்டின் வளங்களில், இந்த நாட்டின் செல்வத்தின் பங்கு இருக்கிறது, அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு அவர் பேசுகிறார். யாராவது படித்த அல்லது கொஞ்சமாவது அறிவுள்ள யாராவது வந்து இதை வந்து அப்படியே திரிச்சு பொய்யா வந்து முஸ்லீம்களுக்கு இந்த சொத்தெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுவானா? ஆனால் இந்த பிரதமர் எந்த அளவுக்கு தற்குறித்தனமாக, முட்டாள்தனமாக மக்கள் மத்தியில் உளறுகிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முதல் எக்ஸாம்பிள். உலகெங்கும் இருக்கிற நடைமுறை அப்படித்தான். இந்தியாவில், அதுவும் குறிப்பாக இந்தியாவில் சுதந்திரம் அதிகம், மக்களுக்கான அந்த எல்லா உரிமைகளும் வந்து இங்கே இருக்குது. அவனை வந்து நீ இது சாப்பிடலாம் கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு உணவு பழக்கத்தை வச்சு யாராவது வந்து பிரித்து பார்ப்பாங்களா, பிரிக்க முயல்வார்களா? அதையும் இந்த மோடி அதை செய்கிறார். இன்னொரு கூட்டத்தில் உங்கள் தாலியை வந்து பறிக்கிறதுக்கு தான் காங்கிரஸ் வருது அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ பெரிய அபத்தம்! ஒரு தெருப்பொறுக்கி இப்படி பேசுவானா? ஒரு படிக்காத முட்டாள் கூட வந்து இப்படியெல்லாம் பேச மாட்டான். ஆனால் பத்து வருஷம் ஒரு நாட்டின் தலைவராக, ஒரு நாட்டின் பிரதமராக உயர்ந்த இடத்துல உக்காந்து ஆட்சி செஞ்ச ஒரு ஆள் பேசுகிற பேச்சா இது? இது மூன்று இது இன்னும் பல மேடைகளில் இனி நம்ம ஜெயிக்க மாட்டோம், நமக்கு வந்து இந்த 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 அதிகாரம் என்பது இந்த தேர்தலோட முடிய போகுது அப்படிங்கிறது புரிஞ்சதுனால என்னவோ பல மேடைகளில் வாய்க்கு வந்ததையெல்லாம் உளர்றாரு. மத ரீதியாக பிரிவினை ஏற்படுத்த பார்க்குறாரு, சாதி ரீதியில் பிளவுபடுத்த பார்க்குறாரு. இன்னொன்று, காங்கிரஸ் கட்சி சொல்லாத விஷயங்களை அல்லது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பேசாத விஷயங்கள் எல்லாம் பேசுனதா இவர் மேடைக்கு மேடை வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது எவ்வளோ கீழ்த்தரமான புத்தி அப்படிங்கிறத வந்து அவருக்கு யாரும் சொல்கிறது இல்லையா அல்லது யாரும் கண்டிக்கிறது இல்லையான்னு தெரியல. இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய தேர்தல் கமிஷனுங்கிறது கண்ணை கட்டி வாயை மூடி காதை மூடி கம்முன்னு வந்து உட்காந்துருக்கு. இது வரைக்கும் வந்து எந்த தேர்தலின் போதும் அந்த தேர்தல் ஆணையம் என்பது எவ்வளோ கீழ்த்தரமாக மட்டமாக வந்து நடந்துக்கிட்டதே இல்லை. இப்போ இந்த கடுமையான விமர்சனங்கள், இந்த பிரதமர் மோடியோட பேச்சுக்கு நாடு முழுக்க இருந்த கண்டனங்கள், கடுமையான விமர்சனங்களுக்கு பிறகு ஒரு சும்மா ஒப்புக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. எப்படி பேசின மோடிக்கு ஒரு நோட்டீஸு, இந்த மோடி மாதிரி கீழ்த்தரமாக எதுவும் பேசாமல் மக்களை வந்து உண்மையான மக்கள் பிரச்சனைகளை பேசின ராகுல் காந்திக்கு ஒரு நோட்டீஸு. ஏன்னா வந்து மோடிக்கு மட்டும் அனுப்பிட்டா மன்னருக்கு பாவம் வலிக்கும் இல்லையா, மன்னருடைய ம மணிமகுடம் கீழே கவுந்துரும்ல, அதனால் மோடி அப்படி தாங்கி பிடிச்ச மாதிரி ஆச்சு, எதிர்கட்சிகளை வந்து திட்டின மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அதற்கு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பதில் அளிக்கணும்னு சொல்லியிருக்கு. இன்னொன்று, இது இவருடைய அந்த மட்டமான பேச்சுக்களுக்காக வந்து கோர்ட்லேயே வந்து கேஸ் போட்டாங்க. அந்த நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தேதியில், இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற தேதியில் நீதிபதி ஊரில் இல்லை, அவர் லீவ் போட்டு போயிட்டார். இதுதான் மோடி ஆட்சியுடைய லட்சணம். எல்லா தப்பையும் பண்ணலாம், அதற்கு தனக்கு கீழ் உள்ள அல்லது இந்த நாட்டின் சுய அதிகாரம் படைத்த அத்தனை அமைப்புகளையும் தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த மோடியினுடைய கேடுகட்ட ஆட்சி. இந்த இந்த தேர்தலில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு எழுபத்தைந்து ஆண்டு காலம் வந்து இந்தியா அந்த தேர்தல் தேர்தல் அரசியலை வந்து பார்க்குது. இந் இத்தனை ஆண்டுகளில் எவ்வளவு மோசமான ஒரு மனிதர் பிரதமராக இருந்து யாரும் பார்த்ததே கிடையாது. இதற்கு முன்பு இருந்த அத்தனை தலைவர்களும் ஏதாவது ஒரு வகையில் சிறப்பு மிக்கவர்களாக இருந்திருக்காங்க, ஏதாவது ஒரு வகையில் நாட்டு மக்களை பற்றிய சிந்தனை உள்ளவர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் நாட்டு மக்கள் நலன் பற்றிய அக்கறையோ, குறைந்தபட்சம் அவர்கள் மீதான ஒரு ஒரு கரிசனமோ இல்லாத ஒரு காட்டுமிராண்டித்தனமான வெறி கொண்ட ஒரு மனிதர் பிரதமராக இருந்தது இந்த முறை தான், இந்த பத்தாண்டு காலம்தான். ஆனால் அது புரிஞ்சிக்காத இந்த மக்கள் திரும்ப திரும்ப வந்து ஓட்டு போட்டவரை தேர்ந்தெடுத்ததால் அவர் அந்த அதிகார போதை தலைக்கேறி வாய்க்கு வந்ததையெல்லாம் வந்து உளர ஆரம்பிச்சிருக்கார். இந்த தேர்தலில் வந்து நம்ம பார்த்த இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு தலைமை வகித்த திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அணுகுமுறை. இந்த தேர்தல் முழுக்க ஸ்டாலினுடைய பிரச்சாரம்தான் கதாநாயகன் சொல்லலாம். அந்த அளவு கனக்கச்சிதமாக தேர்ந்தெடுத்த வார்த்தைகள், ரொம்ப வந்து நாவடக்கத்தோட அதே நேரம் ஆக்ரோஷத்தோட அவருடைய பிரச்சாரம் அமைஞ்சது. இந்த தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது சீட்டை வந்து இந்த இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் மு க ஸ்டாலினுடைய அந்த அனல் பறந்த பிரச்சாரம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பல இடங்களில் வந்து அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. மு க ஸ்டாலின் மாதிரி வந்து ஒரு மிக கட்டுக்கோப்பான பிரச்சாரத்தை வந்து எங்கேயுமே பார்க்க முடியல. அவருடைய அந்த பிரச்சாரம் தான் இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதே போல தான் பல அரசியல் நோக்கர்களும் மு க ஸ்டாலினுடைய பிரச்சாரத்தை பற்றி ரொம்ப உயர்வாக பேசியிருக்காங்க. நான் இத்தனை தேர்தல் பார்த்துருக்கேன், இத்தனை தேர்தல்களிலும் ஒரு முறை கூட குறிப்பிட்ட தலைவர் பேசுகிறது நல்லா இருந்தது, இவரோட பிரச்சாரம் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் சொல்லி நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இந்த முறை வந்து அந்த பெருமை மு க ஸ்டாலினுக்கு கிடச்சிருக்கு. உண்மையிலேயே வந்து ஸ்டாலின் இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு இதே ரேஞ்சில் வந்து பேசியிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னை போன்றவருடைய ஆதங்கம். ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக என்ன பேசணுமோ அதை ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவருடைய பிரச்சாரம் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இன்னும் கூட இன்னும் என்ன இன்னும் ஐந்து கட்ட தேர்தல் இருக்குது. அந்த ஐந்து கட்ட தேர்தலின் போது அவர் இப்போ மாலத்தீவுக்கு ஓய்வுக்கு போகிறார். இந்த ஓய்வை முடித்து கொண்டு வந்து மற்ற மாநிலங்களிலும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். அது இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.